வணக்கம். நான் அஹ், பதுளை மறை மாவட்டத்தினுடைய மடுல் சேமை பங்கு அஹ், புனித வனத்து சின்னப்பர் ஆலயத்தினுடைய பங்கு தந்தை. என்னுடைய பெயர் ஃபாதர் மரியதாஸ். இங்கு அஹ், இந்த சூறாவளியின் அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட அஹ், குழப்ப நிலைகள், அத்தோடு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். டூமோ, பட்டாவத்த, குருவிக்கல போன்ற பகுதிகளிலே வாழுகின்ற மக்கள் இடம்பெயர்ந்து அஹ், பல்வேறுபட்ட பாடசாலைகளிலே, முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நிறைய மக்களினுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத வண்ணம் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த மக்களுக்குரிய பல்வேறுபட்ட உதவிகள் பல நபர்களால் கொடுக்கப்பட்டு வருகின்ற பொழுதும் நிறைய மக்கள் பாதிக்கப்படாவிட்டாலும் வீதிகள் மூடப்பட்டதன் காரணமாக அவர்கள் தங்களுடைய இல்லங்களிலே இருந்து தங்களுக்கான உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாத வண்ணம் அவர்கள் இருக்கின்றார்கள். ஹொக்காகலை தொடக்கம் ரோபெரி வரை, ஹொக்காகலை, எலமான், ராகல, ரோபெரி, தெய்கல போன்ற இந்த ஐந்து கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை, உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய உணவு பொதிகள் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு தடவை மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மக்கள் அங்கிருந்து உணவுகளை பெறுவதற்கு வருவது என்று சொன்னால் முப்பது கிலோமீட்டர் நடையிலே வர வேண்டும். நடந்து வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய போக்குவரத்து போக்குவரத்து வசதிகள் அவர்களுக்கு இல்லை. ஆகவே நாங்கள் கூடுதலாக இந்த மக்களை கவனிக்கின்றோம். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்குரிய உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட நபர்கள் அதற்கு உதவி செய்திருக்கின்றார்கள், உதவி செய்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த மக்களுக்குரிய உணவுகளை கொடுப்பதற்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றோம். சாதாரணமாக ஒரு பொதியிலே ஐந்து கிலோ அரிசி, இரண்டு கிலோ சீனி, இரண்டு கிலோ மா, அஹ், ஒரு கிலோ பருப்பு, அஹ், ம், இருநூற்றி ஐம்பது கிராம் சோயா மீட் இவ்வாறான பொருட்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது அவர்களுடைய ஒரு வார தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக இருக்கின்றது. அதற்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு வாரமும் அவர்களுக்குரிய பொதியை வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய பாதைகள் இன்னும் சீரமைப்பு செய்யப்படவில்லை. ஆகவே அஹ், உங்களுடைய பங்களிப்புகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவர்களுக்கு இப்பொழுது முக்கியமாக தேவையாக இருப்பது இவ்வாறான உலர் உணவுப் பொருட்கள். அவர்கள் இல்லங்களிலே இருந்தாலும் அவர்கள் அஹ், வெளியிலே வர முடியாமல் அஹ், தவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களால் இயன்ற இந்த உலர் உணவுப் பொருட்களை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிகவும் மந்த கதியிலேயே அவை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கூடுதலாக பார்க்கின்ற பொழுது இந்த ஐந்து கிராமங்கள் கொக்காகல, ராகல, ரோபரி, எலமான் போன்ற பகுதிகளிலே இருக்கின்ற மக்களை அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளோ அல்லது அங்கிருக்கின்ற கிராம உத்தியோகத்தர்களோ பெரிதாக கவனிப்பது இல்லை. அந்த மக்களுக்குரிய உணவு தேவைகள் அரசாங்கத்தினால் பெரிதாக பூர்த்தி செய்யப்படுவ படவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் பாதிக்கப்படாத மக்கள் என்கின்ற அந்த வகைக்குள்ளே அவர்களை வரையறை செய்து விட்டார்கள். ஆனால் அவர்களால் வெளியிலே வர முடியாது, அவர்களுடைய பாதைகள் கூடப்பட் மூடப்பட்டிருக்கின்றன. ஆகவே அரச நிறுவனங்களிலே இருக்கின்றவர்கள், அரச இது இதற்குரிய பொறுப்பான அதிகாரிகள் இதை கருத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
போக்குவரத்து முழுமையாக இல்லை.
ம்
மற்றபடி எங்கிட்டு போய் சாமான் கடைகளில் அதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு அதிக போகிறதுக்கு வாகனம் போகிறதுக்கு ஒரு போக்குவரத்தும் வசதி இல்லை.
அப்படியே
அதே நேரத்துக்கு மற்றபடி எங்களுக்கு சாமான் யாருமே கொண்டாந்து கொடுக்குறது இல்லை. இந்த இது சொப்பரில் வந்து ஒரு டிப்பு அங்கே லோபரில் இறக்குனாங்க, ராகலை இடமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடைச்சிது.
எங்களுக்கு ரோபெரி குரூப்பில் இருக்கோம், ரொம்ப பாதிப்பாக இருந்திருக்கு. சொப்பரில் வந்து இறக்குனது வந்து நாட்டூர் ரோபேரி குரூப்பு கொஞ்சம் கிடச்சி, மற்ற ராகலை எல்லாமா ஜெய்கலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பெருசாக கிடைக்கல. மற்ற ரோட்டு வசதி அறவே இல்லை. இப்போ கா அதாவது வேலை வாய்ப்பும் அறவே இல்லை. மற்றது காசு வசதியும் இல்லை. இந்த வாங்குறதுக்கு தகுந்த வாய்ப்பும் சரியான இது குறவு. முடிஞ்சால் எங்கே உதவி செய்ய முடியும்னா பெரிய உதவியாக இருக்கும்.
இது எங்களுக்கு இது எங்களுக்கு நன்கொடையாளர்களால் வழங்கப்பட்ட பொருட்கள். அத்தோடு எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற குருக்களால் அன்பளிப்பு செய்யப்பட்ட பணத்திற்குரிய பொதிகளாக நாங்கள் இந்த பொருட்களை பெற்றிருக்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலே நாங்கள் ஐநூறு பொதிகள் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த ரோபரி என்கின்ற அந்த மக்களுக்காக நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அவர்களுக்கு அரசாங்கத்தினால் ஒரே ஒரு முறை மாத்திரம் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்று இவர்களுக்கு ரோபரி மக்களுக்கு கொடுக்கின்றோம். அவர்களுடைய பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவர்களிடத்திலே வேலை இல்லை. இந்த நாட்களிலே அவர்களுக்கு வேலை இல்லை. அதனால் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த உணவுப் பொதியை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய உணவு பிரச்சனையை தீர்க்கலாம் என்கின்ற அந்த எண்ணத்தோடு நாங்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே இது ஒரு தொடக்கம், இது ஒரு முடிவு அல்ல. நாங்கள் இந்த பாதைகள் சீரமைப்பு செய்யப்படும் வரை நாங்கள் அதை வழங்கியே ஆக வேண்டும். அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நாங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். நாங்கள் இந்த உணவுப் பொதிகளை எங்களுக்கு தொடர்ச்சியாக வழங்குவது எவ்வளவு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த விழிப்புணர்வு என்பது இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இது செல்ல வேண்டும், சமய தலைவர்களுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும், பொதுநல ஊக்குவிப்பாளர்களுடைய அந்த அவர்களுடைய கவனத்திற்கு இது செல்லுவதற்கு இது ஒரு வழிகோலியாக அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய மலைய மலையகத்தைச் சேர்ந்த நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பார்வை இந்த பகுதியிலே வாழுகின்ற மக்களை பொறுத்தவரையில் மிக குறைவாக இருக்கின்றது. தயவு செய்து அவர்களும் இதிலே கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. கார்ட்போர்ட் போடுமா? கார்ட்போர்டை போட்டு இதுங்க கீழே இது மேடுது இல்லையா?
உணவுப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் தேவையில் இருப்பவர்களுக்காக பகிரப்பட இந்த பங்கு தந்தை முயற்சி எடுத்திருக்கிறார்.
மூடுறதுக்கு ஒன்றும் இல்லையா?
அவரோடு கரம் கோர்க்க விளைகிற விரும்புகிறவர்கள் அவருடைய தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு பங்கு பங்களிப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது பொதி செய்யப்பட்ட பொருட்கள் வாகனத்தில் ஏற்றப்பட்டு தேவையில் உள்ளவர்களுக்கு, முகாம்களில் இருப்பவர்கள், பாடசாலைகளில் தஞ்சமடைந்திருக்கிறவர்களுக்கு எடுத்துச் செல்லப்பட இருக்கிறது. பொதிகள் ஏற்றப்படுகின்றன. இன்று மூன்று வாகனங்களில் இந்த பொதிகள் ஏற்றப்பட்டு தேவையில் உள்ளவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. மூன்றில் நாலு வாகனங்களில் இந்த பொதிகள் இன்று ஏற்றப்பட்டு தேவையில் இருக்கிற மக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது.
வணக்கம், நான் விஷான், பசறை பிரதேச சபை உறுப்பினர், தொழும்பு வட்ட வட்டாரத்தை சேர்ந்தவர். எங்களுடைய பிரதேசத்தில் மூணு மூன்று கிராம சபை பிரிவு இருக்குது. மூன்றும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் மைதீன்பிட்டிய குடுவலை பற்றின அதிகளவாக பாதிக்கப்பட்ட பிரதேசம். இதில் பாதிக்கப்பட்ட இரண்டு பிரதேசங்கள் ஏற்கனவே மண் சரிவு அபாய பகுதியாக அடையாளம் காணப்பட்ட பிரதேசம். ஒரு பிரதேசம் வந்து அப்படி அடையாளம் காணப்படல, திடீரென வந்த ஒரு அனர்த்தம். கிட்டத்தட்ட முகாமில் ஒரு எண்பத்தி ஏழு குடும்பங்களும் முகாமுக்கு வெளியே தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களும் இருக்கிறாங்க. ஏற்கனவே சிலர் வந்து பாதுகாப்பு கருதி தற்காலிகமாக வாடகை வீடுகளுக்கு குடிபெயர்ந்திருந்தாலும் அப்படி வசதி இல்லாதவங்க அந்த அனர்த்த அந்த அபாயத்துக்கு மத்தியில் அதே இடத்துல இருந்தாங்க. இந்த அனர்த்த நிலைமை காரணமாக அவங்களும் இப்போ வந்து பலர் வந்து கேம்பில் இருக்காங்க.
ஏற்கனவே அந்த அடையாளம் கட்ட காணப்பட்ட சில அந்த குடும்பங்களுக்கு வீடுகளை இந்த அமைப்பதற்காக, அதாவது இந்திய வீட்டு திட்டத்தினூடாக வீடுகளை அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இப்போ புதுசாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. நேற்று வந்து எங்களுடைய அனர்த்த முகாமைத்துவ அவசர கூட்டம் வந்து பசறையில் பெருந்தோட்ட ஆமாம் துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் இடம்பெற்றுச்சு. அதில் இந்த சில முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுச்சு. அதில் என்ன கலந்துரையாடப்பட்டுச்சுன்னா, இப்போதைக்கு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் மண் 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 சரிவு அல்லது மண் இடிபாடுகள்னால வீடு பாதிக்கப்பட்டு மண் நிரம்பியிருந்தால் அல்லது வெள்ளத்தால் வீடு சே மண் நிரம்பியிருந்தால் அதை வலித்து அகற்றக்கூடிய அதுக்கான செலவுகள் இருக்கும் தானே, அதுக்காக மக்களுக்கு ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உதவி செய்கிறதுக்கான ஒரு இது அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது. அதுகளை நாங்களும் போயிட்டு ஒப்சர்வ் பண்ணி அந்த ரிப்போர்ட்டு கொடுத்த பிறகு அதுக்கான அந்த தொகை அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வீடுகளில் உள்ள சாமான், அவங்களுக்கு அடிப்படையான சில வெள்ளம் போன இடங்களில், மண் சரிவு போன இடங்களில் சில சமைக்கக்கூடியது சாமான்கள், மற்றது அது கட்டில் உட்பட முக்கியமான வீட்டுக்கு வாழக்கூடிய முக்கியமான சாமான்கள் இழ இழ இழந்து போயிருந்தால் அதை பெற்றுக்கொள்றதுக்காக இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கு மேலதிகமாக வீடு முற்று முழுதாக போயிருந்தால் அதுக்கு ஒரு தொகையும், காணி இல்லாமல் இருந்தால் அதுக்கு ஒரு தொகை, அது எதிர்காலத்தில் வரக்கூடிய திட்டங்கள் இருக்குன்னு ஆரம்பித்தாங்க. இப்போதைக்கு மீ மறுபடியும் போயிட்டு தங்கக்கூடிய இடங்களுக்கு அந்த வீடை சுத்தம் செய்து கொள்ளக்கூடியதுக்கான அந்த கொடுப்பனவு வழங்கக்கூடிய நடவடிக்கை இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கு. மேலதிகமாக இந்த தோட்டத் தொழிலாளர்கள் சம்பந்தமானவங்களுக்கு இந்தியன் வீட்டு திட்டத்தினூடாக ஏற்கனவே இங்கே ஒரு ஐம்பத்தெட்டு வீடுகள் பாஸ் ஆகிருக்கு. அதில் ஒரு கட்டம் இப்போ செலக்ட் ஆகி அடுத்த வருஷம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து தோட்டத்தில் தொடர்பு இல்லாமல் தங்களுடைய சொந்த காணியில் இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் சிக்கலான நிலைமை இருக்குது. ஏன்னா இங்கே அவங்களுக்கு மாற்று காணி வழங்கக்கூடிய அரச காணிகள் இல்லாத நிலைமை ஒன்று இருக்குது. அரச காணிகள் இந்த பிரதேசத்தில் பற்றாக்குறை இருக்குது. அப்போ காணி இருக்க இடம் வந்து தோட்டத்து கையில் தான் இருக்குது. ஒன்று அதை ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்லையெண்டா வேற ஒரு அரச காணி இருக்கிற இடத்துல கொண்டு மக்களை போடணும். இவ்வாறான பல பிரச்சனைகள் இருக்குது. மக்களுக்கு தேவைன்னு சொன்னால் இப்போ வந்து கேம்பில் உள்ளவங்களுக்கு போதுமான வசதிகள் கிடைக்கிது. கேம்புக்கு வெளியே இருக்கவங்களுக்கு வந்து உண்மையிலேயே நிறைய பேருக்கு அந்த வசதிகள் கிடைக்கல. அப்படின்னு சொன்னால் அந்த வர உதவிக்கரம் நீட்டும் அந்த டொனேஷன் செய்யக்கூடிய டோனர்ஸ் வந்து தனித்தனியாக தேடி தேடி போயிட்டு அவங்களுக்கு கொடுக்க விரும்பலை. அவங்க கையாலே கேம்பில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறத தான் விரும்புகிறாங்க. அப்போ எங்கள் கையால் கொடுத்தா அவங்க அப்படி கொடுக்கறதுக்கும் விரும்பலை. அதனால் கேம்புக்கு வெளியே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உதவி போய் சேர்ந்தது குறைவுன்னு தான் நான் சொல்கிறேன். அரசு உத்தியோகத்தர் உள்ள உள்ள உள்ளடங்களாகத்தான் சொல்லியிருந்தாங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க, ஆனால் கொடுக்கப்படலை.
இப்போ விசேடமான ஒரு லிஸ்ட்டும் எடுத்திருந்தாங்க. அரசு உத்தியோகத்தர்கள் அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களோட விவரங்கள் எடுத்தாங்க. அவங்களுக்கு விசேடமாக ஏதாவது ஒரு திட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன என்னென்னு சொன்னால், அவங்க அரச உத்தியோகஸ்தராக இருந்தாலும் அவர்களும் இந்த வெள்ளத்துக்குள்ளே பாதிக்கப்பட்டார்கள், சரிவுக்குள்ளே பாதிக்கப்பட்டார்கள், அவங்களும் வீடு இழந்தார்கள்.
ஓ பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓ ஓ
ஆகவே அவர்களும் கவனிக்கப்பட வேணுமென்றதில் உங்களுடைய என்பிபி கட்சி சார்ந்த மேலதிகாரிகள் கவனமாக இருக்கிறார்களா?
ஓ இருக்கிறாங்க. இப்போ இப்போ இப்போதும் ஒரு வீடு பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு பிரின்ஸ் டீச்சர் வீடு, அவங்களுக்கும் கிடைக்கத்தான் போகுது.
எல்லாம்
எங்களுடைய நோக்கம் வந்து அரச அதி அரச உத்தியோகம் பார்க்கின்ற மக்களும் இந்த வீடுகளை இழந்திருக்கிறது தெரியுது எங்களுக்கு.
தெரியுது.
அவங்களுக்கு அரச உத்தியோகத்தால் வர சம்பளம் சாப்பிடத்தான் காணும்.
ஆ
இப்போ இந்த வீட்டை திருப்பி புனரமைக்க அவங்களுக்கு போதாது.
ஆ
அவங்க இந்த வீட்டை அவங்களுக்கு நீங்கள் இந்த வீட்டை உங்களோட கட்சி சார்பாக புனரமைத்து கொடுக்கறது, ஏதோ மறுவாழ்வு ஒன்று கொடுக்கறது விரும்பத்தக்கது.
ஆ
ரெண்டாவது அவங்க எடுக்கிற ஐம்பதனாயிரமோ அறுபதனாயிரமோ ஒரு லட்சத்தில் தாங்கள் சாப்பிட்டு கொண்டு வீட்டையும் கட்டணும்னு சொன்னால் கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக. அதுக்கு மேலதிகமாக இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கிற அதே பட்சத்தில் எங்களுடைய தோழமைகள் தெற்கு பக்கம் ஒன்றாக மாத்திரை சைட்லேருந்து வந்தாங்க நிறைய பேர். அவங்களோடாக நிறைய வீடுகளுக்கு நாங்கள் மண்ணெல்லாம் அள்ளி ஹெல்ப் பண்ணோம். இங்கேயும் பண்ணியிருந்தோம். அரசு ஊழியர்களோட வீடுகளில் கூட அதை செஞ்சிருந்தோம். ஏன்னா தனி ஒரு ஆள் அதை அள்ள இயலாது. ஒருத்தர் சொன்னார், ஒரு மூணு நாள் அள்ளினதுக்கு மட்டுமே ஒரு தொண்ணூறாயிரம் செலவு போணுச்சாம். இவங்க வந்து அப்படி தன்னார்வமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யறது அவங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
குட்.